Hi friends, welcome to Samsasi சேனலுக்கு என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரமணியில் தான் சுண்டல் செய்ய போகிறோம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் அப்புறம் பச்சை பட்டாணியில் சுண்டல் சாப்பிட்ருப்பீங்க. ஒரு டைம் வந்து காரமணியில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இப்போ எப்படி செய்கிறோன்றது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் எனக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தி இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
அது பாரு ஒரு ஷேப் ஆயிடுச்சு.
கடுகு எப்படி வெடிக்குது பாருங்க. மாமியார் மருமகள் அந்த மாதிரி பட்ட பட்ட பட படன்னு வெடிக்குதா? இந்த மாதிரி தான் மாமியாக்கள் வந்து மருமகளை பார்த்தா படபடன்னு வெடிப்பாங்க. எங்கள் மாமியா அப்படிதான் வெடிச்சிச்சு. இப்போ வந்து கடுகு வெடிச்சிச்சு. எனக்கு தேவையான உளுந்து பருப்பும் கடலப்பருப்பும் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்படியே என்னோட ட்ரெஸ்ஸை பாருங்க. இது வந்து சமையல் செய்யற குக் ட்ரெஸ்ஸு குக் ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ் வந்து குக் ட்ரெஸ்ஸு. அப்படியே பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஆனியனை சேர்த்திக்கலாம். நான் இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக இப்படி தான் செய்வேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு எம்மியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து குயிக்காக வதங்கிறதுக்காக நம்ம சால்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திக்காதீங்க, ஏன்னா நம்ம வந்து காரமணியில் ஃபஸ்ட்டு உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். இப்போ நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் தொலாவி விட்டோம்னா அது வதங்கிடும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌனிஷாக வதங்கணும். வதங்கு வதங்கு நல்லா வதங்கு. இன்னும் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வதங்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட நம்ம கொஞ்சம் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சிருக்க காரமணி இதோட சேர்த்திக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதனால உப்பு போட தேவையில்ல, பார்த்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா டேஸ்டான காராமணி ரெடி. இது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். சூப்பராக இருக்கு, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.